இன்றைக்கி IPL ல ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச் ரொம்பவே முக்கியம் ரெண்டு டீமுக்குமே. ஏன்னா ஆர்சிபி வந்து ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க 5 மேட்ச்சில். ஸோ இனிமேல் வர எல்லா மேட்சையும் ஜெயித்தா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸும் பார்த்தீங்கன்னா 4 மேட்ச்சில் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க, அதுவும் லாஸ்ட் மேட்ச் தான் ஜெயித்தாங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேட்ச் தான். பட் இன்றைக்கி மும்பை வான்கடே மைதானத்தில் இந்த போட்டி நடக்குது. ஸோ மும்பைனாலே பேட்டிங் பிச்சு தான். ஸோ ஹை ஸ்கோர் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ஆர்சிபியில் Virat Kohli மட்டும்தான் அடிக்கிறாரு. அதே மாதிரி மும்பையில் சம்டைம்ஸ் ஒவ்வொருத்தர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத நம்ம அஸ்ட்ராலஜிக்கலாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்க தான் இந்த மேட்ச் அதிக வாய்ப்பு இருக்குது. Virat Kohli நல்லா விளையாடுவார்னு நினைக்கிறேன் வழக்கம் போல். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்னு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.